Ulundurpet ரீஜன்லேயே one of the best twenty four hour service நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக emergency care and I C U care. முதலுதவிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாங்கிறதுனால மாஸ் பெட் நம்மள்ட்ட ஒரு செவன் டு எயிட் பெட்ஸ் அவைலபிளாக இருக்கு. இருதயம் நின்று போனால் கூட அதை ஷாக் வச்சு நம்மளால ரெக்கவர் பண்ணுறதுக்கான டீஃபிபிலேட்டர் மிஷின் நம்மள்ட்ட இருக்கு. முக்கியமாக மகப்பேறு மருத்துவங்கிறது இந்த ரீஜியன்லேயே twenty four hours emergency medical நம்ம மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நைட் டுவெல்லாக இருக்கட்டும், இல்லை மார்னிங் என்ன கேஸ்னாலும் எப்போனாலும் மகப்பேறு மருத்துவம் மட்டும் நம்மள்ட்ட எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எமர்ஜென்சி இருப்பாங்க. Hi, I am Doctor Uday. Ulundurpet Mahalakshmi Multispeciality ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கேன். உளுந்தூர்பேட் ரீஜன்லேயே one of the best twenty four hour service நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக emergency care and I C U care. First நம்ம எமர்ஜென்சி கேர் பற்றி பார்க்கலாம். இதுதான் எமர்ஜென்சி கேர். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்தாலும் முக்கியமாக trauma care, if any cardiac cases, any ventilator cases, அதாவது ப்ரீத் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இல்லை இயற்கை சுவாசம் கொடுக்கணும்னு ரொம்ப எமர்ஜென்சியாக வரவங்களும் சரி, கார்டியாக் ஃபெயிலியரில் வரவங்களும் சரி, ரொம்ப ஆர்டிஏ பிளட் லாஸ்ல வரவங்களும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம ரிசீவ் பண்ணுற பெட் இதுதான். நம்மள்ட்ட எல்லா சப்போர்ட்டுமே இருக்குது. முக்கியமாக வென்டிலேட்டர் சப்போர்ட் நம்மள்ட்ட இருக்குது. வென்டிலேட்டர் சப்போர்ட்னா என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க சுவாசிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போது நம்ம வென்டிலேட்டர் கொடுத்து இயற்கை சுவாசம் கொடுத்து நம்மளால ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண முடியும். முக்கியமாக எமர்ஜென்சி கிராஷ் கார்ட், நம்மள்ட்ட எல்லா விதமான எமர்ஜென்சி ட்ரக்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த ட்ரக்ஸ்க்கு எல்லா இதுதான் கிராஷ் கார்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா எமர்ஜென்சி ட்ரக்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு. ஸோ பேஷண்ட்ஸ் வந்த உடனே முதலுதவி, முதலுதவிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாங்கிறதுனால மாஸ் பெட் நம்மள்ட்ட ஒரு செவன் டு எயிட் பெட்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஒரு மல்டிபிள் ட்ராமா கேசஸ் வந்தால் கூட, ஒரு எயிட் டு டென் பேஷண்ட்ஸ் வந்தால் கூட நம்மளால ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட எனி டைம் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்கு. முக்கியமாக பிளட் லாஸ், அதுக்கப்புறம் இயற்கையாக சுவாசிக்கிறதுக்கான வென்டிலேட்டர்ஸ், அதுக்கப்புறம் இருதயம் நின்று போனால் கூட அதை ஷாக் வச்சு நம்மளால ரெக்கவர் பண்ணுறதுக்கான டீஃபிபிலேட்டர் மிஷின் நம்மள்ட்ட இருக்கு முக்கியமாக. ஸோ எனி டைம் மானிட்டர் பண்ணுறதுக்கான எல்லா பெட்ஸ்லையுமே நம்ம மானிட்டர்ஸ் வச்சிருக்கோம். எல்லா பெட்லையுமே நம்ம மானிட்டர்ஸ் வச்சு S P O two, saturation, pulse rate எல்லாமே நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆகி வராங்க, முக்கியமாக ரொம்ப பிளட் லாஸ்ல ஹெவியாக வராங்க, அவங்களால வந்து லாஸ் ஆஃப் கான்சியஸ்ல வராங்க, இல்லை ரொம்ப சப்போர்ட்டிவ் நமக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து நம்ம மூச்சு இயற்கை சுவாசம் கொடுக்கறதுக்காக தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறது வென்டிலேட்டர் நம்மள்ட்ட இருக்கு. அவங்க என்ன ஒரு சீரியஸ் கேஸாக வந்தால் கூட மூச்சு விட திணறல் இருக்கும்போது நம்மள வென்டிலேட்டர் சப்போர்ட் கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மள்ட்ட அனஸ்தட்டிஸ்ட் எப்பயுமே அவைலபிளாக இருப்பாங்க முக்கியமாக. அடுத்தது வந்து any cardiac cases, cardiac failure கேசஸாக இருக்கலாம், மூச்சு திணறல் ஏதாவது ஏற்படலாம் இருக்கலாம், இல்லை சூசைட் மாதிரி, இல்லை பாய்சன் கேசஸ், இல்லை ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் மாதிரி போயிட்டு என்னன்னே தெரியாம மயக்கம் போட்டு வரவங்க, வலிப்பு வருது, இந்த மாதிரி என்ன எமர்ஜென்சி கேஸ்னாலும் நம்மள்ட்ட twenty four hours service emergency medical officer இருப்பாங்க, அனஸ்தட்டிஸ்ட் இருப்பாங்க. முக்கியமாக குழந்தைகள் டாக்டர், மகப்பேறு மருத்துவம். மகப்பேறு மருத்துவங்கிறது இந்த ரீஜியன்லேயே twenty four hours emergency medical நம்ம மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக any blood loss, any C section, L S C section, twenty four hours night டுவெல்லாக இருக்கட்டும் இல்லை மார்னிங் என்ன கேஸ்னாலும் எப்போனாலும் மகப்பேறு மருத்துவம் மட்டும் நம்மள்ட்ட எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எமர்ஜென்சி இருப்பாங்க.